பலரும் பாண்டிங்கை விமர்சிக்க தொடங்கினர். இதை உணர்ந்த பாண்டிங் குடியை நிறுத்த தொடர்ந்து கவுன்சிலிங் சென்றார். இரவில் பார்ட்டிக்கு செல்வதையும் குடிப்பதையும் நிறுத்திக் கொண்டார். கிரிக்கெட்டுக்காக தன்னை திருத்திக் கொண்டதோடு கிரிக்கெட்டில் முழு கவனத்தை செலுத்தினார். ஸ்டீவ் வாக் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது உலகக் கோப்பையை ஆஸ்திரேலிய அணி வென்றாலும் பாண்டிங்கின் ஆட்டமோ ஆவரேஜாகவே இருந்தது. இதை உணர்ந்த பாண்டிங் மெல்ல மெல்ல தன்னுடைய ஃபார்மை மீட்டெடுக்க கடுமையாக உழைத்தார். அதன் பலனாக அந்த ஆண்டு இறுதியில் பாகிஸ்தான் உடன் நடந்த டெஸ்டில் நூற்று தொன்னூற்றி ஏழு ரன்கள் அடித்து அசத்தினார். அடுத்தடுத்த ஆண்டுகளில் பேட்டிங்கின் உச்சத்திற்கே சென்றார் பாண்டிங். இதனிடையே விபி சீரீஸில் ஏற்பட்ட தோல்வியால் ஒரு நாள் கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் ஸ்டீவ் வாக். துணை கேப்டனான கில்கிறிஸ்டே அடுத்த கேப்டன் என அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் பாண்டிங்கை கேப்டனாக அறிவிக்கிறது ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் வாரியம். ஸ்டீவ் வாக்கின் இடத்தை பாண்டிங் நிரப்புவாரா என கேள்வி எழுந்தது. ஆனால் ரிக்கி பாண்டிங்கின் பேட்டிங் ஒரு பக்கம் சிறப்பாக, மறுபக்கம் கேப்டன்சியிலும் அசத்த தொடங்கினார். ஆண்டுக்கு ஐந்து சதங்களுக்கு குறையாமல்.